Welcome CashoPOS software solutions. இந்த வீடியோவில் டே அண்ட் கம்ப்ளீட் அதை பற்றின புரிதலை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ வாங்க, டே அண்ட் கம்ப்ளீட் எதுக்காக இந்த டே அண்ட் கம்ப்ளீட் அப்படின்னா, இன்னைக்கத்த டிரான்சாக்ஷனை தவிர்த்து ப்ரீவியஸ் டேஸ் டிரான்சாக்ஷனை அடுத்தடுத்த நாளில் எந்த ஒரு சேஞ்சஸும் நம்மளோட ஷாப்பில் இருக்கிறவங்க மத் மற்ற எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஆர் எம்ப்ளாயீஸ் எதுவும் சேஞ்ச் பண்ணிடக்கூடாது. ஸோ அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த டே அண்ட் கம்ப்ளீட். அது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமான காரணம் சிஸ்டமோட பர்ஃபார்மன்ஸ். இந்த சிஸ்டமோட பர்ஃபார்மன்ஸை வந்து இந்த டே என்ட்ரி கம்ப்ளீட் பண்ண பண்ணத்தான் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ டே என்ட்ரி கம்ப்ளீட் பண்ணாமையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்லோ ஆகும். ஒரு சில வெண்டார்ஸ் வந்து ஒரு சில ஷாப்பில் ஆயிரக்கணக்கான பில் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக டே அண்ட் கம்ப்ளீட் வந்து நெசசரி. டே அண்ட் கம்ப்ளீட் வந்து நத்திங் பட் ஜஸ்ட் ஆக்ஷனில் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் அடிச்சிங்கன்னா டே என்ட்ரி கம் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ பண்ணதுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம், எக்ஸிட் கொடுத்துடலாம். That's it, day entry complete. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சேல்ஸ் ஸ்க்ரீனுக்கு ஃபார்வேர்ட் ஆகிடும். ஸோ அந்த சிஸ்டமோட பர்ஃபார்மன்ஸ்க்காகவும் என்ட்ரியை வந்து அந்தந்த நாளோட என்ட்ரியை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காகவும் இந்த day entry complete is mandatory. Once day entry complete பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்டிகுலராக டிரான்சாக்ஷனில் எல்லா விதமான டிரான்சாக்ஷன் சொல்ல முடியாது, இம்பார்ட்டண்ட்டான டிரான்சாக்ஷனில் வந்து நீங்கள் எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. So day entry complete every day நீங்கள் வந்து மார்னிங் வந்து பண்ணிக்கிட்டே வாங்க. பட் டே என்ட்ரியை வந்து சேர்த்துக்கிட்டே வர வேண்டாம். நன்றி, வணக்கம்.